என் பேர் புலவர் முத்துசுவாமி. அது ஒரு ஜனரஞ்சகமான படம், சமுதாய சீர்திருத்த படம். அது மத நல்லிணக்கத்தை சுட்டிக்காட்டக்கூடிய படம். இது மொத்தத்தில் எடுத்து சொல்ல போனால் மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை தூண்டக்கூடிய ஒரு படம். இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கின்றவர்கள் மிக அரிதானவர்கள். அந்த அரிதானவர்களே எனது தம்பி சாகிப் அவர்கள் ரொம்ப முதன்மையாக எனக்கு ஒரு மக்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கிறார் என்பதை நினைக்கின்ற போது எனக்கு பெருமை, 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 அவ்வளவு பெருமை எனது மனம் பூராவும் நிறைந்து வழிகிறது. இவருடைய திறமைக்கு இந்த படம் எடுத்துக்காட்டு. இவருடைய முதல் படம் என்று யாரும் சொல்வதற்கு முடியாது. அந்த அளவுக்கு இவர் திறமையை எடுத்துக்காட்டி இருக்கிறார். படத்திலே அடுத்தடுத்து என்ன நிகழ்கிறது என்பதை யாரும் யூகிக்க முடியாத அளவுக்கு அருமையான ஒரு இயக்கத்தை இந்த படத்திலே அவர் கொடுத்திருக்கிறார். அவருக்காகவே இந்த படம் முழு வெற்றியை பெறும். அதுவும் நம்முடைய வட்டார வழக்கிலே இந்த படமானது வசனங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வசனமானது இந்த வட்டார வழக்கு என்ற சொல்லு அந்த நம்ம தூத்துக்குடி வட்டார வழக்கு என்ன என்பதை மக்களுக்கு புரிய வைக்கிறது. அது நமக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. இந்த படமானது முழு வெற்றி பெற்று இன்னும் இவர் பிற்காலத்திலே ஒரு சாகித்ய அகாடமி பெறக்கூடிய அளவிலே உயர வேண்டும் என்று அவரை வாழ்த்தி விடைபெறுகிறேன்.